வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் 4 முக்கிய அறிவிப்புகள் மக்களே. மே 1ஆம் தேதியிலிருந்து பல மாற்றங்கள் வரப்போகிறது. ஆகையால் பொதுமக்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த ஒரு சில மாற்றங்களின் மூலியமாக மக்களுடைய பாக்கெட்டில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எல்பிஜி சிலிண்டர் விலை முதல் வங்கி கணக்கு கட்டணங்கள் வரை பல விதிகள் மாற்றங்கள் வர உள்ளன. தனிப்பட்ட நிதி அல்லது வங்கி தொடர்பான சில மாற்றங்களும் வர இருக்கிறது மக்களே. ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் உள்ளிட்ட மற்றும் வர்த்தக எல்பிஜி எரிவாயு சிலிண்டர்களின் விலை மாற்றியமைக்கப்படுகின்றன. எனவே மே மாதம் முதல் கேஸ் சிலிண்டர் அதாவது எரிவாயுவின் விலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விலைவாசி உயர்வு ஏற்பட்டால் அது பொதுமக்களின் பாக்கெட்டில் நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் 2024 முதல் 2025ஆம் ஆண்டு நிதியாண்டு தொடங்கியாச்சு. ஆகவே உங்களுடைய பேன் கார்டு ஆதார் கார்டுடன் லிங்க் செய்யப்பட்டதை இணைக்கப்பட்டதை நீங்கள் உறுதி செய்திருக்க வேண்டும் மக்களே. ஏனென்றால் மே 31ஆம் தேதிக்கு பிறகு காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இப்போது புதிய அறிவிப்பு வெளியாகிவிட்டது. இந்த ஒரு நிதியாண்டில் என்னென்ன விதிகள் அமலுக்கு வந்துள்ளன என்று பெரிய பட்டியலே போடலாம் மக்களே. கிரெடிட் கார்டு முதல் பேன் கார்டு வரையிலான புதிய விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. மே 1ஆம் தேதியிலிருந்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் புதிய விதிகள் அமலுக்கு இருக்கிறது மக்களே. ஆனால் பேன் ஆதார் இணைப்பு அதாவது உங்களுடைய பேன் ஆதார் லிங்க் விதியே அதீத மக்களிடம் கவனம் பெற்றிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்கு பிறகு பேன் எண் ஆதார் கார்டுடன் இணைக்கப்படவில்லை என்றால் அந்த பேன் கார்டு செயலிழந்துவிடும். இதனால் உங்களுடைய டிடிஎஸ் செலுத்துவது 2 மடங்காக அதிகரிக்கும். இது குறித்து வரி செலுத்துவோருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. அதோடு மத்திய நேரடி வரிகள் வாரியத்திடம் இருந்து விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட பண பரிவர்த்தனைகளுக்கு செலுத்த வேண்டிய டிடிஎஸ் பேன் ஆதார் இணைக்கப்பட்டிருந்தால் அதிகமாக்கப்படாது. ஆகவே பேன் ஆதார் இணைப்பை மே 31ஆம் தேதிக்குள் உறுதி செய்து கொள்ளுங்கள் என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த காலக்கெடுவினால் வரி செலுத்துவோர்கள் அறக்க பறக்க பேன் ஆதார் இணைப்பில் மும்முரம் காட்டியிருக்கிறார்கள் மக்களே. ஆனால் அவர்களுடைய வயிற்றில் பாலை வார்த்தது போல் இந்த ஒரு காலக்கெடுவானது ஜூன் 30ஆம் தேதிக்கு பிறகு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஐசிஐசிஐ மற்றும் எஸ்பிஐ போன்ற வங்கிகள் தங்களுடைய டெபிட் கார்டு பராமரிப்பு கட்டணங்களில் கொண்டு வந்த மாற்றங்கள் மற்ற வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு சற்று அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து மற்ற வங்கிகளுக்கும் நியூ மினிமம் பேலன்ஸ் விதிகள் மே 1ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வரப்போவதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல எஸ் பேங்க்லேயும் எஸ் பேங்க் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கும் நியூ அப்டேட் வந்திருக்கு. எஸ் பேங்க் ப்ரோ மேக்ஸ் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் குறைந்தபட்சமாக ரூபாய் 50,000 ரூபாய் மினிமம் பேலன்ஸாக வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் ரூபாய் 1000 ரூபாய் அபராத தொகை விதிக்கப்படும். அதே போல எஸ் ப்ரோ பிளஸ் வங்கி சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் குறைந்தபட்சமாக ரூபாய் 25,000 மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும். அல்லது அவர்களுக்கு 750 ரூபாய் அதை மெயின்டைன் பண்ணலனா அபராதமாக விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் எஸ் பேங்க் வாடிக்கையாளர்களை பொறுத்தவரை கிசான் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் 5000 ரூபாய் வரை குறைந்தபட்ச இருப்பு தொகையை வைத்திருக்க வேண்டும். அதை தவறுறவங்களுக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். விரைவில் இது மற்ற வங்கிகளுக்கும் அமலுக்கு வரப்போவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.